அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மீனராசி என்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் காண உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர அவசியம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான நிறைய விஷயங்களை இந்த பதிவில் கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு எந்த விஷயம் பாசிட்டிவா செஞ்சாலும் சரி மனசுக்கு பிடிச்ச எந்த விஷயத்தை உண்மையா செஞ்சாலும் சரி கோவில் போறோம் பரிகாரம் பண்றோம் நிறைய நல்லது பண்றோம் எதுலையுமே ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்க மாட்டேங்குது எல்லாத்துலயுமே பிரச்சனைகள் வருது ஏழு சனி இருக்கத்தான் செய்யுது ஆனா அந்த ஏழரை சனி இருந்தாலுமே சரி வக்ரமா இருக்கும் நேரத்துலயாவது நமக்கு சந்தோஷம் கொடுக்குதான்னு பார்த்தா அதுவும் சந்தோஷம் கொடுக்கல அதே நேரத்துல லக்னத்துலயே ராகு உட்கார்ந்து ஒரு பக்கம் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கார் ஏழாம் இடத்துல கேது உட்கார்ந்து ஒரு பக்கம் வருத்தப்பட வச்சிட்டு இருக்கார் மூன்றாம் இடத்துல இருக்கும் குரு முயற்சி பண்றதுக்கு அவரே தடையா இருக்காரோ அப்படிங்குற ஒரு பயம் இருக்கு இப்படி பல்வேறு கேள்விகளை உள்ளடக்கிய மீனராசி அன்பர்கள் என்னதான் பண்றோம் என் வாழ்க்கை இப்படியே போயிடுமா கோவில் போறோம் பரிகாரம் பண்றோங்கறத தாண்டி என்னதான் பிரச்சனை எங்கள் பிரச்சனைக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னு கேக்குறவங்களுக்கு இந்த பதிவு ஒரு முழு தெளிவை உண்டாக்கும் உங்க பிரச்சனைகளுக்கு நிச்சயமா ஒரு சொல்யூஷனை இந்த உங்களுக்கு கொடுக்கும் ராசி மீனராசி லாஸ்ட் ராசி லாஸ்ட் ராசியா இருக்கிறதுனாலையோ என்னமோ எது நடந்தாலும் கடைசியா ஒரு விஷயம் நடக்கிறது இவங்களுக்காக தான் இருக்கும் ஒரு விஷயத்தில் போராடி தோற்று வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு இறுதியா நம்ம வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்த தான் இவங்க மனசு ஓயுது மனசளவில் யாருக்குமே தீங்கிழைக்காதவங்க அப்படின்னு இந்த மீனராசி அன்பர்களை சொல்லலாம் ஒரு சொல் ஒரு வார்த்தைன்னு சொல்லுவாங்க இவங்க சொல்லக்கூடிய சொல் மனசுக்கு ஆறுதல் தரும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால அதிகமாக காயப்படுறவங்க யாருன்னா மீனராசி தான் தெளிவு தன்னம்பிக்கை எது இருந்தாலும் பேச்சு மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடியவங்க இவங்க லாட்டரி சீட்டில் ஏமாறது யாருன்னா மீனராசிக்காரங்க தான் அதிகமா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் ஏமாறதும் மீனராசி அன்பர்கள் தான் வெளிநாடு போய் கஷ்டப்படுறது யாருன்னா மீனராசி அன்பர்கள் தான் திருமண வாழ்க்கையில ஒரு ஃபீல் ஒரு நம்பிக்கை ஒரு ஏமாற்றம் கிடைக்குது அப்படின்னா அது மீனராசி அன்பர்களுக்கு தான் உள்ளன்போடு உண்மையா நேர்மையா இருந்தாலும் அலுவலகத்தில் கெட்ட பேர் வாங்குறது மீனராசிக்காரங்க தான் ஒருத்தவங்க காரி துப்பி அடிச்சாலும் அவங்களுடைய அன்புக்காக இயங்குறது மீனராசிக்காரங்க தான் ஷேர் மார்க்கெட் மற்றும் எல்லா இடத்துலயுமே உண்மையான உழைப்ப போட்டு கடன்கிற விஷயத்துல மாட்டிக்கிட்டவங்களும் மீனராசி அன்பர்கள்தான் பணம் கைமாறுதல் அதே மாதிரி கொடுத்த பணம் வராமல் இருக்கிறதும் மீனராசி அன்பர்களுக்கு தான் குழந்தை அதிகம் பெறாமல் மீனராசி அன்பர்கள் தான் பிரச்சனை இதுதான் சொல்ல முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகளை சந்திக்கிறவங்களும் இந்த மீனராசி அன்பர்கள் தான் இப்படி இருக்கிற மீனராசி அன்பர்களுக்கு அப்படியே திரும்ப ரிவர்ஸ்ல சொல்லோம்னா இன்னைக்கு லைஃப்ல ஆளா இருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய மூன்று முக்கிய பெரியாளுங்க மீனராசிக்காரங்க தான் அது யாருக்குமே தெரியாது இந்தியாவில் வர்த்தக ரீதியாக வேலை வாய்ப்பை அதிகமாக தரக்கூடிய ஒரு நிறுவனத்தின் முதலாளி மீனராசி தான் ஒரு திருமணத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சம்மந்தப்பட்ட பிரச்சனைங்கிறது இல்லாம நூறு வயசு வரைக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சந்தோஷமா வாழ்ந்தவங்களில் ஹஸ்பண்டும் மீனராசி மனைவியும் மீனராசி எதுக்காகன்னா மீனராசி அன்பர்கள் மீனராசி அன்பர்களோடையே சேர்ந்தால் பிரச்சனை வரும்ங்கிறத தாண்டி ரொம்ப நாள் வாழ்வாங்கங்கிறது தான் உண்மை ஆனால் மீனராசி அன்பர்களுக்கு என்னைக்குமே சிம்ம ராசி ஒத்து போகாது துலாம் ராசி ஒத்து போகாது மீறி திருமணம் செஞ்சா கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க மீனராசிக்கு ஏழரை சனிங்கிறத தாண்டி ஒரு முயற்சி பண்றாங்க ஒரு குரு வழிபாடு பண்றாங்க ஒரு செவ்வா தோஷத்துக்கு பரிகாரம் பண்றாங்க கேது தோஷத்துக்கு பரிகாரம் பண்றாங்க எல்லா பரிகாரம் பண்ணாலும் ஏதோ ஒரு விஷயம் நெகட்டிவ்ல கொண்டு போய் விடுது பாருங்க அது ஏன் அப்படிங்கிற டவுட் இருக்கும் எது செஞ்சாலும் ஏன் பிரச்சனை வருது நம்ம ஜாதகப்படி பண்றோம் கோவில் கோயில்களுக்கு போறோம் பரிகாரங்கள் பண்றோம் ஆனா எனக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்றவங்களுக்கு இந்த மூன்று விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க கர்மா எப்படி வருதுங்கிற விஷயமா இருந்தாலும் சரி அந்த கர்மாவை எப்படி குறைக்கிறதுங்கிற வழியை தெரிஞ்சுக்கிறதா இருந்தாலும் சரி எது பெஸ்ட்டுங்கிறது இந்த வீடியோல கொடுத்துருக்கோம் வீடியோவை முழுமையா பாருங்க கர்மாங்கிறது மூன்று விதமான கர்மா இருக்கும் முதல்ல உங்களுக்கு கர்மா இருக்கான்னு பாருங்க ஜாதகத்தில் முன்ஜென்ம சாபங்கிறது இருக்கவே கூடாது முன்ஜென்ம கர்மா அதே மாதிரி ஃபாஸ்ட்ல ஏதாவது கர்மா நீங்க தெரிஞ்சு தப்பு பண்ணிருக்கீங்க சொல்றதை விட தெரியாம தப்பு பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இப்ப ஒரு நபருடைய ஒரு ஃபோன் நீங்க தொடர்ந்து எடுக்கல அப்படின்னா அந்த நபர் ரொம்ப வருத்தப்படுவாங்க நீங்க நல்ல நிலைமையில இருக்கணும் லைஃப்ல பெரியாளாகணும் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் உங்க உழைப்பு முன்னேற்றத்துக்காக பெற்ற தாய் விட்டுட்டு நீங்கள் ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க சந்தோஷமா இருக்கீங்கன்னா உங்க தாய் தந்தையருடைய வருத்தமும் உங்களுக்கு சாபமா மாறும் மூன்றாவது விஷயம் உங்களுக்கு பெற்றவர்களே சாபம் கொடுக்குறாங்க குலதெய்வ கோவிலுக்கு நீங்க போறதே இல்ல முஞ்சென்னத்துல நீங்க செஞ்ச ஏதோ ஒரு தப்பாகட்டும் இல்ல உங்க அப்பா உங்க தாத்தா வழியிலேயோ அம்மாவுடைய அப்பா வழியிலையோ இருக்கக்கூடிய கர்மா இப்போ உங்க அம்மா அப்பாவே அவங்க பேரண்ட்ஸ்க்கு திதி கொடுக்காம இருக்காங்க இல்ல உங்க அம்மா வழியில ஒரு வீட்டை கோவில் நிலத்துல கட்டிருக்காங்க இல்ல கோவில் இடிச்சிட்டு வீட்டு கட்டியிருக்காங்க இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகள் வேணா இருக்கட்டும் உங்க வீட்டுல யாராவது ஒருத்தவங்க சூசைட் கூட பண்ணி இருந்திருக்கலாம் நீங்களே கூட ஒரு பெண்ணையோ ஆணையோ நம்ம வச்சு ஏமாத்திருக்கலாம் காதலிக்கிறேன் ஏமாத்திருக்கலாம் உங்களையே ஒரு அபார்ட் பண்ணிருக்கலாம் அடுத்தவங்களுடைய பணத்தையோ பொருளையோ நீங்க அபகரிச்சிருக்கலாம் இன்னும் சொல்ல போனா ஒருத்தவங்களை பத்தி இன்னொருத்தவங்க கிட்ட தவறா கூட பேசி இருந்திருக்கலாம் என்ன வேணா சொல்லலாம் இந்த மாதிரி எந்த வகை பிரச்சனை வேணாலும் நீங்க பண்ணி இருந்திருக்கலாம் எந்த பிரச்சனையுமே பண்ணாம நான் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கேன் அப்படின்னு யாருமே இருக்க முடியாது தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கலாம் இந்த மாதிரி தெரிஞ்சு செய்யற தவறுகள் தெரியாம செய்யற தவறுகள் முன்ஜென்ம பாவங்கள் அதை விட தாண்டி அப்பா அம்மாவுடைய கர்மா இது எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து வந்து உட்கார்ந்து நீங்கள் நீங்க அப்பா அம்மாவை சரியா கவனிச்சுக்கலன்னா கூட அதுவும் உங்களுக்கு கர்மாவாக வந்து தான் உண்மை இத நீங்க போக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு விஷயங்கள் தெரியணும் என்ன தெரியணும் எடுத்துக்கோங்க அதில் லக்னம் என்னங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க அடுத்து குரு எந்த அளவுக்கு வலிமையா இருக்காருங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும் நீங்க எந்த லக்னமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த தினத்தை நீங்க சூஸ் பண்ணணும் உதாரணத்துக்கு நீங்க மேஷ லக்னமாவோ விருச்சக லக்னமாவோ இருந்தா நீங்கள் செவ்வாய்க்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க நீங்கள் ரிஷப லக்னமாகவோ துலாம் லக்னமாகவோ இருந்தால் வெள்ளிக்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க நீங்கள் மிதுன லக்னமாவோ கன்னி லக்னமாகவோ இருந்தால் புதன்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க நீங்கள் கடக லக்னமாக இருந்தால் திங்கட்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க நீங்கள் சிம்ம லக்னமாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க நீங்க தனுசு அல்லது மீன லக்னமா இருந்தா வியாழக்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க நீங்க மகரம் அல்லது கும்ப லக்னமா இருந்தா சனிக்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க இது மாதிரி உங்க லக்னத்துக்குரிய தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க உதாரணத்துக்கு நீங்க ஒரு கடக லக்னக்காரங்களா இருந்தா திங்கட்கிழமை அன்னைக்கு குரு வழிபாடு செய்யணும் உங்க லக்னம் வரும் தினத்துல குரு வழிபாடும் அதோட சேர்ந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாடையும் சேர்த்து பண்ணணும் இப்படி வரும்போது உங்க கர்மா குறைய ஆரம்பிக்கும் இத தொடர்ச்சியா ஒரு மூன்று மாதத்துக்கு செய்யுங்க குரு வழிபாடுங்கிறது குருஸ்தானத்தில் நீங்க யாரை வச்சு பாக்குறீங்களோ அவங்களை நீங்க வழிபாடு பண்ணலாம் உதாரணத்துக்கு ராகவேந்திரர் சாய்பாபா சித்தர்கள் ஜீவசமாதி அடைஞ்சவங்க யார வேணாலும் நீங்க தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்யலாம் தட்சணாமூர்த்தி குரு பகவான் யார வேணாலும் வழிபாடு செய்யலாம் இதை நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணும் போது குடும்பத்தாரோட இணைந்து இந்த குரு வழிபாடையும் அதோட சேர்த்து குலதெய்வ வழிபாடையும் செய்யும் போது தொண்ணூறு சதவீதம் உங்க கர்மா குறைய ஆரம்பிச்சிடும் நீங்க அன்னதானம் பண்ணுங்க ரத்த தானம் பண்ணுங்க ஊனமுற்றவர்களுக்கோ காது கேளாதவர்களுக்கோ கூட உதவி பண்ணுங்க இறை வழிபாடு குலதெய்வத்தை தாண்டி இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் அவசியம் பண்ணுங்க இதையெல்லாம் செய்யுங்க ஆனா உங்க லக்னத்துக்குரிய தினத்துல குரு வழிபாடு செஞ்சா உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கர்மாவா இருந்தாலும் சரி அது குறைஞ்சிரும் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்ற நிச்சயமா ஏற்படும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்